கிருஷ்ண ஜெயந்தி மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள்ல உரியடி விழா தான் ரொம்ப பிரசித்தமான ஒண்ணு. மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில இயல்பா அமைந்த கடமைகளை முழுமையா செய்யணும் அப்படிங்கிறத பகவத்கீதை மூலமா கிருஷ்ணர் உணர்த்தியிருக்கிறாரு. கிருஷ்ணர் தமிழ்நாட்டுல கண்ணன் அப்படின்னும் வட மாநிலங்கள்ல கண்ணையா அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. கிருஷ்ணருக்கு கேசவன், கோவிந்தன், கோபாலன் அப்படிங்கிற பெயர்களும் இருக்கு. கிருஷ்ணர் இளம் வயதுல கோகுலத்துல வாழ்ந்ததுனால அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்திய கோகுலாஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்றோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச சீடை, அவல்லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய், பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையுமே படைச்சு நம்ம வழிபடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தையினுடைய பாத சுவடுகளை வெளியில இருந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி வரையணும் அப்படிங்கறது ஐதீகம். இதனால கிருஷ்ணரே வீட்டுக்கு வருவதா ஒரு நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்திய கேரளால அஷ்டமி ரோகிணி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டு நம்ம பல நன்மைகளை பெறலாம். இன்னும் இதே மாதிரி பல ஜோதிட ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.